Hello friends, welcome to Shamyuktha Lifestyle. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம T.Nagar Ranganathan Streetல இருக்க Saravana Stores Celebrityக்கு தான் வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிரேட் ஆஃபர், இந்த ஷாப் ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் போட்டுட்ருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எந்த பொருள் எடுத்தாலும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டுட்ருக்காங்க. இப்போ சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி டூ ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு soft Poonam saree and crepe silk sarees எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டுட்ருக்காங்க. இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் இந்த ஆஃபரில் போயிட்டுருக்கு. இப்போ காட்டுற கலர்ஸ் எல்லாமே இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா நம்ம பார்க்கும்போது அவ்வளோ பேர் வந்து அள்ளிட்டு போயிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் வந்து கூட டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நைன்டி டூ ருபீஸ் சாரீஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் என்ன ஆஃபர்னு பார்க்குறீங்களா? பூனம் சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒனில் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைனில் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் பூனம் வந்து உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்டல் பண்டலாக அள்ளி போட்டிருக்காங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரில் பாருங்கள். இது எல்லாமே வந்து ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரில் போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி சாரீஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா embroidering design sarees and stone work சாரீஸோடு கொடுத்துட்ருக்காங்க. ஒன் ப்ளஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸில் கொடுத்துட்ருக்காங்க. இதில் எந்த சாரீ வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி டிசைனர் சாரீஸில் கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பனாரசி டைப்பில் கொடுத்துட்ருக்காங்க. ஃபுல் எம்ப்ராய்டிங் ஒர்க்லேயே வந்துட்டுருக்கு. இது எல்லாமே பார்க்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒனில் ஏகப்பட்ட டிசைன்ஸு கலர்ஸ் கூட அவைலபிளாக கொடுத்துட்ருக்காங்க. வித் பார்டரோட கொடுத்துருக்காங்க. பார்டர்லெஸ் சாரீஸ் கூட கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஆஃபரில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட்டுக்கு ஆஃபர் போட்டுட்ருக்காங்க. ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரில் போயிட்டுருக்கு. டூ நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சைஸஸுமே அவைலபிளாக கொடுத்துட்ருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங்லேயும் இருக்குது, பிளெயினாகவும் இருக்குது. இன்ஸ்கர்ட்லேயே நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம்.
Time I wake up, I feel like it's Monday. Something's going wrong with all the chemicals up in my brain. All of a sudden, I don't look at anything the same way. Gotta build up of my thoughts sitting.
Next ஒரு ஆஃபரை தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் சாஃப்ட் பூனம் சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே கிராண்டாகவும் இருக்குது, அதுவே பார்த்தீங்கன்னா நல்ல டிசைனாகவும் இருக்குது. உங்களுக்கு டூ நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன் எயிட்டி ருபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட் டிசைன்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட் டிசைன் சாரீஸில் தான் வந்துட்டுருக்கு. இதெல்லாம் நீங்கள் வந்து ஆஃபர் இல்லாமல் நீங்கள் வாங்கணும்னு வச்சுக்கலாம், எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபரில் போயிட்டுருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் கூட அவைலபிளாக கொடுத்துட்ருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா just one eighty rupees Dola silk சாரீஸில் கூட இருக்குது, பட்டர் சில்க் சாரீஸ்லாம் கூட இருக்குது. உங்களுக்கு டோலா சாரீஸ்லாம் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. டோலா சில்க் சாரீஸ்னாலும் எப்பவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு ஆஃபரில் போயிட்டுருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கலர் பாருங்கள். இந்த கலர்ஸ்லாம் அட்டகாசமான டிசைன்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. அழகாக அந்த leaf design Black and green காம்பினேஷனில் வந்துட்டு இருக்கு பாருங்கள். இதெல்லாம் super super designs and soft Poonam saree. இப்போ வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நல்லா குளு குளு நம்ம கட்டுற மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா celebrity கட்டுற மாதிரி சாஃப்ட் சாரீஸில் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ரேஞ்சஸ்லேயும் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி ஒர்க்லேயே வந்துட்டுருக்கு. இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி வேண்டாம், எனக்கு காட்டன்லேயே வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுங்குடு சேலை கூட இருக்குது. இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா two eighty rupees, two sixty rupees அந்த மாதிரி ஆஃபரில் போயிட்டுருக்கு. இது எல்லாமே இந்த ரோலில் இருக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீஸ் தான் போயிட்டுருக்கு இது எல்லாமே. ஆனால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் தான் போயிட்டுருக்கானா. நெக்ஸ்ட் ஒரு கிரேட்டான ஆஃபர் தான் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒன்லேயே பார்த்தீங்கன்னா crepe silk saree five thirty five ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸ்க்குலாம் வேர் பண்ணுற மாதிரி சாரீஸ் தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க் சாரீஸில் ஒரு சாரியே இப்போ பார்த்தீங்கன்னா six fifty six fifty seven hundred rupees போயிட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒன்லேயே ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு digital print and Poonam saree மிக்சரில் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு லெவலில் மாறி மாறி கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெகுலர் யூஸ்க்கு நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம சரவணா ஸ்டோர் சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் இந்த மாதிரி ஆஃபரில் போயிட்டுருக்கு.
நெக்ஸ்ட் ஒரு ஆஃபர் தான் பார்க்க போகிறோம். ஒன் ப்ளஸ் ஒன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் சாரீஸ் கொடுத்துட்ருக்காங்க. எனக்கு சொல்லணும் போனால் இந்த சாரீஸ் வேறு லெவலில் இருந்துங்க. தொட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே குழந்தை, நம்ம பிறந்த குழந்தை எப்படி தொடுவோம் அந்த மாதிரி சாஃப்டாக இருந்தது. இதில் காட்டனில் பியூர் காட்டனில் கொடுத்துட்ருக்காங்க. Just three hundred rupees, two fifty அந்த ரேஞ்சஸில் தான் போயிட்டுருக்கு. இதில் பார்த்தீங்களா ஆஃபர் ப்ரைஸில். ஆனால் காட்டன் சாரீஸில் வேறு லெவல் நம்ம சொல்லணும். நிஜமாக நான் வந்து பூனம் சாரீஸை பார்க்குறதோட காட்டன் சாரீஸில் வந்து சூப்பரான ஆஃபரில் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் இந்த ப்ளூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான மல்டி கலர் பேஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஃப்ளோரல் டிசைன்ஸில் சூப்பராக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் தான். இது எல்லாமே எல்லாமே cotton saree just two fifty three hundred ருபீஸ்க்குள்ளே தாங்க இருக்குது இந்த சாரீஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போது பெங்கால் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைனில் பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி ஒர்க்லேயே கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா டார்க்கிஷ் கலர்ஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டென் கலர்ஸ் கிட்ட அவைலபிளாக கொடுத்துட்ருக்காங்க. நம்ம காட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டான கலர் தான் பார்க்குறோம். நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, bye bye.